பேரணாம்பட்டு அருகே பாட்டி காரியத்தில் பேரன் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பெரியதாமல் செருவு கிராமத்தில் கடந்த வாரம் சனிக்கிழமை ஆதியம்மாள் என்பவர் உயிரிழந்தார். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமையன்று ஆதியம்மாளுக்கு காரியம் செய்வதற்காக ஒசூரில் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் சுரேஷ் என்பவர் கிராமத்திற்கு வந்துள்ளார். வீட்டின் அருகே உள்ள தனியாருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் காரியம் செய்துவிட்டு விவசாய நிலத்தில் உள்ள தொட்டியில் குளித்துவிட்டு தொட்டியில் இருந்து வெளியே வரும்போது தொட்டிக்கு மேலே சென்ற மின்சார ஒயர் உரசி மின்சாரம் தாக்கி கீழே விழுந்த சுரேஷை உறவினர்கள் மீட்டு பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சுரேஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த பேரணாம்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாட்டியின் காரியத்திற்கு வந்த பேரன் உயிரிழந்த சம்பவம் உறவினர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.